நண்பர்கள் அனைவருக்குமே வணக்கம். பொதுவாக நாம் சாப்பிடும் காய்கறிகள், பழங்களை விட கீரைகள் மற்றும் மூலிகை செடிகள் தான் அதிகளவு சத்துக்கள் நிறைந்துள்ளது. ஆகவே நாம் உண்ணும் உணவு முறைகளில் அதிகளவு கீரைகள் மற்றும் மூலிகை செடிகளை பயன்படுத்துவது மிகவும் நல்லது. அந்த வகையில் அதில் ஒவ்வொன்றிலுமே அதிக சத்துக்கள் நிறைந்துள்ளது. அதில் மிகவும் முக்கியமாக கார்போக அரிசியில் அதிகளவு சத்துக்கள் நிறைந்துள்ளது. அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு இந்த பயனுள்ள தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தோல் நோய்களை குணப்படுத்துகிறது இந்த கார்போக அரிசி. இந்த கார்போக அரிசி தோல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு இது ஒரு அற்புதமான மருந்தாக இருக்கிறது. இந்த கார்போக விதை கருமை நிறமாக இருக்கிறது. இது வெண்புள்ளி, வெண்குஷ்டம் போன்ற நோய்களுக்கு சிறப்பான மருந்தாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம் உடலில் உள்ள உறுப்புகளை சுத்தப்படுத்துகிறது. கார்போக அரிசிக்கு வேறு பெயர்கள் இருக்கின்றன. அதாவது குஷ்ட நாசினி, சோமவல்லி என்ற பெயர்களுமே இருக்குது. இது அதிக அளவில் நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அரிசி புற்றுநோய், பூஞ்சை காளான்கள் போன்ற நுண் கிருமிகளை அழிக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வயிற்று பிரச்சனைகள் தீர இந்த கார்போக அரிசி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கார்போக அரிசி பொடி 2 கிராம் நீங்கள் எடுத்துக்கொண்டு சிறிது மஞ்சள் தூள் சேர்த்து பின்னர் அதனுடன் நீங்கள் தேன் கலந்து சாப்பிட்டு வர வயிற்று பூச்சிகள் போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு வராமல் நீங்கள் தடுக்கலாம். வியர்வை துர்நாற்றம் நீங்கள் இந்த கார்போக அரிசியை நீங்கள் பயன்படுத்தலாம். கார்போக அரிசி 400 கிராம் நீங்கள் எடுத்துக்கிட்டு பாசிப்பயிறு ஒரு 50 கிராம் நீங்கள் சேர்த்துட்டு அதோட நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் தூள் சேர்த்து நீங்கள் வறுத்து பொடியாக அரைத்து உடம்புல நீங்கள் தடவி நீங்கள் குளித்து வந்தால் உடலில் தோன்றும் வியர்வை துர்நாற்றம் போன்ற எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சொறி சிரங்கு நீங்கள், அதாவது கார்போக அரிசியை நீங்கள் தண்ணீரில் ஊற வைத்து அதனுடன் நீங்கள் பால் சேர்த்து நீங்கள் நன்கு அரைத்து அதனுடன் தேங்காய் எண்ணெய் கலந்து வாணலில் நீங்கள் ஊற்றி நீங்கள் தைலம் போல் நீங்கள் காய்ச்சிட்டு பின் ஆறியதுமே நீங்கள் வடிகட்டி தேமல் சொறி சிரங்கு இருக்கும் இடத்துல சிறிது நேரம் நீங்கள் தடவி வைத்தது பின்னர் 15 நிமிடத்துக்கு பிறகு நீங்கள் வாஷ் பண்ணும்போது கண்டிப்பாக இதை தொடர்ந்து நீங்கள் செய்து வரும்போது உங்கள் உடலில் உள்ள தேமல் சொறி சிரங்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முழுமையாக தடுக்கப்படும் ஃப்ரெண்ட்ஸ். தலைமுடி பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்குது இந்த கார்போக அரிசி. கார்போக அரிசியின் எண்ணெய் மற்றும் இலைகள் தலைமுடி வளர்ச்சியை தூண்டுவதற்கு ரொம்பவே பயன்படுகிறது. சிறுநீரக கோளாறுகளை நீங்க, அதாவது கார்போக அரிசி வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், முதுகு வலி ஆகியவற்றை சரி செய்வதோடு சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட கோளாறுகளை சரி செய்வதற்கும் ரொம்பவே பயன்படுகிறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ஆண்மைத்தன்மையை அதிகரிக்க இந்த கார்போக அரிசி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கார்போக அரிசி ஆண்மையை அதிகரிக்க செய்யவும், விந்தணுக்களின் உற்பத்தியை அதிகரிக்க செய்யவும், விரைப்புத்தன்மையை அதிகரிக்கவும் செய்கிறது. இவ்வளோ நன்மைகள் தரக்கூடிய இந்த கார்போக அரிசியை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் உணவில் எடுத்து இப்போ பார்த்த ஆரோக்கிய நன்மைகள் எல்லாத்தையுமே நீங்கள் பெறணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களுக்கு நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.